Hi friends, welcome to Pallippalayam Kaimanam. ஒவ்வொரு சமுதாயத்துக்குமே குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்தந்த சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி சொந்த பந்தங்களெல்லாம் கூடி வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க குலதெய்வத்துக்கு அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ஊரில் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விழா எடுத்து ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தான் தேவாங்க குல மக்களும் வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க குலதெய்வமான சவுண்டம்மனுக்கு அழகாக விழா எடுத்து தை 1ஆம் தேதி தொடங்கி 4 நாளைக்கு ரொம்ப விமர்சையாக நடத்துவாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த கோயில் இருக்கிற இடம் முழுசும் அந்த தெரு முழுசும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து தேவாங்க குல மக்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அத்தனை இடத்துலையுமே அந்த குலதெய்வமான சவுண்டம்மனுக்கு எல்லா ஊர்லேயுமே விழா எடுப்பாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதில் கூடுதல் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆண்கள் வந்து தங்களையே வருத்திக்கிட்டு கத்தி போட்டு அம்மன் சக்தி அழைச்சிக்கிட்டு போவாங்க. இது எதனால் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் இந்த சம்பிரதாயம் பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாங்க. பாருங்கள், சாமுண்டி ரூபமாக அம்மன் வந்து இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்குறாங்க. பார்க்குறக்கே கண்கோடி வேணுங்க. அவ்வளோ அழகாக அம்மன் வந்து போயிட்டுருக்குறாங்க. கத்தி போட்டு வீரகுமாரர்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க அம்மனை. இதுக்கு ஒரு வரலாறே, தனி வரலாறே இருக்குதுங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த தேவாங்க குல மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தா நெசவு நெய்யறதுங்க. இவங்களுக்கு ஒரு பெருமையும் உண்டு. ஏன்னா தேவர்களுக்கே ஆடை நெய்து கொடுத்த வம்சம்னு சொல்லலாங்க. இந்த தேவாங்க குலத்துல 213 வம்சம் இருக்குதுங்க. எல்லா சமுதாயத்திலையுமே வம்சம் இருக்கும். அதே மாதிரி தேவாங்க குலத்தை பொறுத்த வரைக்கும் 213 வம்சம் இருக்குதுங்க. ஒவ்வொரு வம்சத்துக்கும் குலதெய்வம் வந்து தனித்தனியாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த தேவாங்க குலம்னு எடுத்துக்கிட்டா ஒரு குலதெய்வம் தாங்க, அது சவுண்டம்மன் தான். இந்த சவுண்டம்மனை ஏன் ஆத்தங்கரையிலிருந்து கோயிலுக்கு இந்த மாதிரி கத்தி போட்டு அழைக்கிறாங்கிறது ஒரு வரலாறே இருக்குதுங்க. அது என்னங்கிறத பார்க்கலாங்க. ரொம்ப நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவாங்க குல மக்களுக்கு கோயில் எதுவும் இல்லை. அவங்க குளம் தலைக்கிறதுக்காக ஒரு கோயில் கட்டலான்னு நினச்சி இறைவன்கிட்ட போய் எல்லாருமே தேவாங்க குல மக்கள் எல்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி அம்மன் வந்து அந்த இடத்துல எழுந்தருள செய்யணும், நாங்கள் ஒரு கோயில் கட்டுறோம்னு இருக்கிறோம், எங்கள் குலம் வந்து தலைக்கிறதுக்காக கோயில் கட்டுறோம், அந்த இடத்துல அம்மன் வந்து எழுந்தருளணும்னு இறைவன்கிட்ட போய் கேட்குறப்ப இறைவன் வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஊருக்கு வெளிப்புறமாக ஒரு இடத்த புனிதப்படுத்துங்க, அந்த இடத்துல அம்மனை நான் எழுந்தருள செய்யறேன், அங்கேருந்து நீங்கள் சக்தியாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எல்லா தேவாங்க குல மக்களும் சேர்ந்து அந்த இடத்துக்கு போய் அம்மனை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க. அப்போ அம்மன் வந்து அந்த இடத்துல எழுந்தருளி ஒரு கட்டளை ஒன்று வைக்கிறாங்க. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் முன்னாடி போயிட்டே இருங்க, என்னை வந்து எக்காரணத்தை கொண்டு திரும்பி பார்க்கக்கூடாது, நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே நான் வந்து சிலையாக நின்றுவேன் அப்படின்னு ஒரு கட்டளை வைக்கிறாங்க. உடனே எல்லா தேவாங்க குல மக்களும் ஒத்துக்கிட்டு எல்லாருமே முன்னோக்கி போயிட்டுருக்கிறாங்க. போயிட்டுருக்கிறப்ப அம்மனுடைய பாதத்திலிருந்து அந்த சலங்கை சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. ஒரு கட்டத்தில் ஆத்தங்கரை வந்து கடக்க வேண்டிய சூழ்நிலை வர்றப்ப எல்லாருமே ஆத்தங்கரையை கடக்கிறப்ப அம்மனுடைய சத்தம் வந்து அந்த பாதத்தில் ஒலிக்கிற அந்த சலங்கை ஒலி நின்றுது. உடனே அம்மன் இட்ட கட்டளையை மறந்து எல்லாருமே திரும்பி பார்த்த உடனே அம்மன் வந்து அந்த ஆத்தங்கரையிலேயே சிலையா நின்னுறாங்க. உடனே எல்லாருமே போய் அம்மனை அழைக்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. அம்மன் சிலையா நின்றுறாங்க. அழுது கெஞ்சி எப்படியெல்லாம் வந்து கூப்பிடுறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. உடனே எல்லாம் பயந்து போய் இறைவன்கிட்ட போய் எல்லாம் முறையிடுறாங்க. எப்படி வந்து நாங்கள் அம்மனை அழைக்கிறது, அம்மன் இட்ட கட்டளையை நாங்கள் மறந்து திரும்பினோடனே அம்மன் சிலையை அந்த இடத்துல நின்றுட்டாங்க, எப்படி இப்போ நாங்கள் சக்தியாக கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு எல்லாருமே போய் முறையிடுறப்ப இறைவன் சொல்கிறாங்க, உடைவாளை வச்சு நீங்கள் ஆண்களாகிய நீங்கள் எல்லாருமே கத்தி போட்டு அம்மனுக்கு அழைச்சிக்கு சக்தியை கூப்பிடுங்க, கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இதை வச்சு தான் எல்லாருமே அம்மனை வந்து ஆண்கள் எல்லா வீரகுமாரர்களும் சேர்ந்து தங்கள் உடலையே வருத்திக்கிட்டு கத்தி போட்டு அம்மனை அந்த இடத்துல இருந்து சக்தியாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அதை தொண்டு தொட்டு தான் இன்னைக்கு வரைக்குமே ஆத்தங்கரைக்கு போய் அம்மனை வந்து அந்த சக்தி ரூபத்தில் ஒவ்வொரு ஆண்களுமே கத்தி போட்டு அம்மனை கூட்டிகிட்டு போகிறதா ஒரு ஐதீகம். அந்த மாதிரி தான் ஒரு இந்த விழா நடக்குங்க. முதல் நாள் வந்து சக்தி ரூபமாக கூட்டிகிட்டு போவோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து சாமுண்டி ரூபத்தில் கூட்டிகிட்டு போவோம். மூணாவது நாள் வந்து ஜோதி ரூபத்துலங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து கூடாரவல்லி பூஜை, திருவிளக்கு பூஜை, கோலாட்டம், பண்டார மிரவணை இப்படி ஒவ்வொன்றா விமர்சையாக அவ்வளோ அழகாக நடத்துங்க. இன்றைக்கி காலையில் அங்கே கோயிலில் விசேஷங்கிறதுனால குலதெய்வ கோயில்னால் எல்லாருமே ஒன்று சேருவோம். காலையில் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் டிஃபன் ஆகிட்டு இருக்குதுங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அம்மனை சாமுண்டி அழைக்கிறதுக்கு இன்னும் அது புறப்படல, எல்லாம் கோயிலுக்கு போகலாங்கிறதுனால. ஏன்னா அதே வீதியில் தான் அந்த கோயிலும் இருக்குது, குலதெய்வ கோயிலும். அதனால் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். டிஃபன் வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா சாமுண்டி அழைக்க போனாங்கன்னா கொஞ்சம் கோயிலில் கூட்டம் கம்மியாக இருக்கும், கோயிலுக்கு போகலாங்கிறதுனால இப்போ பாருங்க கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அம்மன் பாருங்க எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கோயில் முழுக்கவுமே அலங்காரம் பார்க்கறக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த தெரு முழுக்க எல்லாம் பந்தல் போட்டு அவ்வளோ ஒரு விமர்சையாக இருக்குங்க. பாருங்க அலங்காரம் தான். அம்மனுக்கு தீபாராத்தி காமிக்கிறாங்க. சரின்னு சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு எல்லாம் வந்திருக்கிறோம். ஏன்னா எல்லாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றா கூடுறப்ப பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க எல்லாருமே சாமி கும்பிட்றதுக்காக தான் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருக்கிறப்ப அந்த இடமே அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. சுவாமிக்கு வந்து தீபாராத்தி